ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து வெஹிக்கல் நம்பரை எப்படி அதிர்ஷ்டமான முறையில தேர்வு செய்யறது அப்படின்ற விஷயத்தோட சேர்த்து, ஏன்னா இது சம்பந்தமா நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னும் இது கூடவே சேர்த்து நம்ம இப்போ ஏடிஎம் நம்பர் இருக்கு, அந்த ஏடிஎம் நம்பரை எப்படி நம்ம லக்கியா செட் பண்றது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். மொபைல் நம்பரையும் நம்ம பார்க்க போறோம். ஏன் இப்போ ஏடிஎம் நம்பர் பார்க்க போறோம்னா, ஏன்னா இப்போ நிறைய பிசினஸ் பண்ணுவாங்க, அங்க பணம் வர்றதுக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. அந்த அக்கௌண்ட்ல பணம் எடுக்கிறதுக்கு அந்த ATM number, ATM card, அதுக்கான நம்பர் என்பது இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து பணமே வர மாட்டேங்குது சார், என்னோட ஏடிஎம்ல பணத்தை எடுக்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பணம் லாக் ஆயிருக்கு, பணம் எடுக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த நம்பர் அவங்களுக்கு லக்கி இல்லாத நம்பரா விஷயங்கள் அமைஞ்சிருச்சுன்னா இது போல பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா நிறைய பேர் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் அந்த நம்பர்லாம் கரெக்டா பார்த்து லக்கியா செலக்ட் பண்ணிக்கணும். அதனாலதான் இந்த விஷயத்தை போடணுன்றதுக்காக அந்த ஏடிஎம் நம்பரையும் சேர்த்து எப்படி லக்கியா அந்த நம்பரை நம்ம அது தேர்வு செய்யறது அப்படின்ற விஷயமும் வரப்போகுது அடுத்தடுத்து. இன்னும் அடுத்தபடியாக Mobile Number, ஏன்னா இதுவும் வந்து பிசினஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஆர்டர்ஸ் வந்து அந்த நம்பர் மூலமா தான் வரும். இல்லை ஆன்லைன்ல வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க, அந்த நம்பர் மூலமா ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணுவாங்க. இவ்வளவு நிறைய விஷயங்கள் என்பது என்பது இருக்கு. அதில் Mobile Number சார்ந்த விஷயம் நம்ம வந்து எப்படி அதிர்ஷ்டமா வந்து தேர்வு செய்யறது அப்படின்றத இந்த வெஹிக்கிள் நம்பரோட சேர்த்து சொல்ல போறேன். அதாவது வெஹிக்கிள் நம்பர்ன்றது டூ வீலருக்கு மட்டுமே இல்லை, ஒரு ஃபோர் வீலருக்கும் பொருந்தும். கார் வாங்குறீங்க, லக்ஸரி கார் வாங்குறீங்க, அதுக்கும் பொருந்தக்கூடியது. இல்லை டிராக்டருக்கும் பொருந்தக்கூடியது. விவசாயம் பண்றதுக்கு மற்ற விஷயம் டிராக்டர் வாங்குவாங்க, இல்லை வேற ஏதாவது கிரெயின், பெரிய பெரிய வாகனம்லாம் வாங்குவாங்க, லாரி, பஸ், எல்லாத்துக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய காமனான விஷயம் தான். அப்ப எதனால இதை நம்ம சொல்றோம்னா, சில பேர் வந்து புதுசா வாகனம் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இல்லை ஆல்ரெடி வாகனம் வைத்திருந்து என்னுடைய வாகனம் வந்து விபத்து விபத்தாயிடுச்சு சார், இல்லை நிறைய செலவு கொடுத்துட்டே இருக்குது, என்ன பண்றது தெரியல, அதான் இப்ப லக்கி அதிர்ஷ்டமா நம்பரை தேர்வு செஞ்சு வாகனம் எடுத்துக்கலாம்னு சொல்லி பாக்குறேன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம அவங்க கிட்ட நம்ம எப்போதுமே ஒருத்தவங்க தொடர்பு கொண்டு பேசுறாங்கன்னா, அவங்க இது போல பிரச்சனை இருக்கு, ஏற்கனவே வச்சிருந்த வாகனம் ப்ராப்ளம் இருக்குன்னா அதையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்ப்போம். அனலைஸ் பண்ணி பார்ப்பது மூலமா ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும். அந்த லக்கியா இல்ல சில பேர் பொதுப்படையா சொல்லுவாங்க, எட்டாம் நம்பர் வாங்க எடுக்கக்கூடாது, பதிமூணாம் நம்பர் எடுக்கக்கூடாது, இருபத்தாறாம் நம்பர் எடுக்கக்கூடாது. இருபத்தாறுனா இந்த இருபத்தாறுல தான் வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி அப்படின்ற விஷயம் வந்துச்சு. அதனால பொதுவாக இருபத்தாறு நம்பர் கெட்ட கெட்ட நம்பர்ன்ற மாதிரி சொல்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னும் சில பேர் முப்பத்தி ஆறாவது நம்பர் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் பொதுவான தன்மை. இந்த நம்பர்ல இருந்து வண்டி வாக்கு வச்சிருக்கக்கூடிய நபர்களையும் பார்த்துருக்க நல்லா சிறப்பா போயிருக்கிறாங்க. இன்னும் இதை தவிர்த்து வந்து சுபத்துவமான நம்பரான குருவுடைய நம்பர் மூணு, சுக்கிரனுடைய நம்பர் ஆறுல வச்சு பிரச்சனை ஏற்பட்ட வாகனத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால நம்பர்ன்றது பொதுப்படியாக அப்படி வேலை செய்யறது இல்லை. எந்த நம்பரும் கெட்ட நம்பர் கிடையாது, எந்த நம்பரும் நல்ல நம்பர் முழுமையா நம்ம பொதுப்படியா சொல்லக்கூடாது. அது நம்ம வந்து யார் அந்த வண்டி எடுக்க போறாங்களோ, இப்போ ஒருத்தர் வண்டி எடுக்க போறாங்கன்னா அந்த வண்டி யார் இப்ப ரெஜிஸ்டர் பண்ண போறான்றதை பார்க்கணும். பார்த்துட்டு அந்த நபருடைய ஜாதகத்தை நம்ம வந்து வாங்கிப்போம். வாங்கிட்டு அந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அந்த ஜாதகத்துல வாகனத்துக்குன்னு ஒரு ஒரு யோகமான கிரகங்கள் இருக்கும். ஒன்று ஒன்பது கிரகங்கள் இருக்குதுன்னா இந்த ஒன்பது கிரகங்கள் குறிப்பிட்ட கிரகங்கள் அவருக்கு வாகனம் சார்ந்த விஷயங்கள் பாசிட்டிவா இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, வாகனம் என்பது நான்காம் பாவம். அப்ப நான்காம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகம். ஒண்ணு ரெண்டாம் பாவம் என்பது பொருளாதாரம் சார்ந்த விஷயம். இது பிசினஸ் தானே யூஸ் பண்றாங்க, அதனால ரெண்டாம் பாவத்தை நம்ம பார்க்கணும். அதே போல வந்து பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம்.
அப்புறம் ஆறாம் பாவமும் நல்ல பாவகம் தான். அப்ப ரெண்டு நான்கு ஆறு பத்து இது போன்ற பாவங்களை வந்து தொடர்பு கொண்ட கிரகம் என்ன சொல்லி பாருங்க. சப்போஸ் வந்து ரெண்டாம் அதிபதியா ஒரு கிரகம் இருக்கு, அது பத்தாம் பாவத்துல இருக்கு. இல்ல பத்தாம் அதிபதியா ஒரு கிரகம் இருக்கு, நான்காம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆயிருக்கு. இல்ல வந்து நான்காம் அதிபதியா ஒரு கிரகம் என்பது இருக்கு, பத்தாம் அதிபதியோட சாரத்துல என்பது இருக்கு. இது போல இன்டைரக்டா இன்டைரக்டா ரெண்டு நாலு பத்து காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க. இந்த கிரகம் தான் அவருக்கு வாகனத்தை யோகமான கிரகம். இது ஜென்ரலா நீங்க பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது. இந்த நம்ம டீட்டெயிலா நம்ம போட்டு பார்ப்போம். பார்த்து அந்த கிரகம் என்னன்னு சொல்லி பார்த்து அந்த கிரகத்தோட நம்பரை நம்ம வந்து வருவது போல நம்ம டோட்டலா நம்ம பார்க்கணும். ஏன்னா அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்பர் இருக்கு. சூரியன் ஒன்னாம் நம்பர்னா சந்திரன் ரெண்டு, குரு மூன்று, ராகு நான்கு, புதன் ஐந்து, சுக்கிரன் ஆறு, கேது ஏழு, சனி எட்டு, அதே போல செவ்வாய் ஒன்பது. அப்ப அவர் ஜாதகத்துல என்ன கிரக வாகனத்துக்கு சாதகமா இருக்குன்னு பாத்துங்க. அந்த கிரகத்துக்கு ஒரு நம்பர் என்னன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டு அவர் என்ன வாகனம் எடுக்கிறாரோ அந்த நம்பரை, அந்த வாகனத்துக்கான எண்ணெய் இந்த நம்பர் வருவது போல நம்ம வந்து அலைன் பண்ணி வைக்கணும். அப்ப சில பேர் வந்து கடைசி நாலு நம்பர் பார்க்கணும், சில பேர் வந்து ஃபுல்லா கடைசி நாலு நம்பர் மட்டும் பார்க்கணுன்றலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நியூமராலஜின்றது எண் மட்டும் எழுத்து சேர்ந்ததுதான் numerology. அப்ப டிஎன்ல இருந்து ஆரம்பிக்குது பாருங்க. இப்ப டிஎன் தமிழ்நாடு ஸ்டேஷன்ல டிஎன் ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு இது வேரி ஆகும். அப்ப டிஎன்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடியது, அதுக்கப்புறம் ரெண்டு நம்பர் வரும், அதுக்கப்புறம் ஆல்பபெட் வரும், அதுக்கப்புறம் சிங்கிள் டிஜிட்ல இருந்து ஃபோர் டிஜிட் வரைக்கும் நம்பர் என்பது முடியும். அப்ப நம்ம டோட்டலா கூட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆல்பபெட்டுக்கும் நம்பர் இருக்கு. ஓகேங்களா? அதையும் நம்ம ஏக்குனா ஒன்னா நம்பர், இப்ப பி இருக்குதுன்னா ரெண்டாம் நம்பர், அது மாதிரி இருக்குல்ல, அதையும் நம்ம செக் பண்ணி டோட்டலா கூட்டி பார்த்து சிங்கிள் டிஜிட் ஆக்கி அந்த நம்பர் அவர் ஜாதகத்துல அந்த லக்கி கிரகத்தோடைய நம்பரா என்பது இருக்கணும். இப்படிதான் மெத்தட். இப்படி பண்ண சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். ஏன்னா ஒரு நம்மளோட உடலுக்கு எப்படி பிரெயின் எந்த அளவுக்கு பவர் பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டோ, ஒரு வாகனம் எப்படி இயங்கும் என்பதை அந்த நம்பரை வச்சுதான் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். இது நம்மளோட ரிசர்ச்ல கண்ட உண்மை. அதாவது பார்த்து சில பேர் வந்து வண்டி வாங்குறதுல விபத்துலாம் ஏற்படும், நிறைய விபத்துகள்லாம். காரணம் அந்த வாகனத்துக்குரிய எண்ணை கூட்டி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட எண் வந்திருக்கும். இப்ப சப்போஸ் மூணு வந்திருக்குன்னு வச்சுங்க. மூணு என்பது குருவுடைய எண்ணு. அந்த குரு ஸ்டேஷன் அந்த பண்ணிருக்கக்கூடிய நபரோட ஜாதகத்துல அந்த குரு என்ற கிரகம் நாலு நாலு எட்டு கனெக்டிவிட்டி இருக்கும். நாலு எட்டு நாலாம் பாவம் வாகனம், எட்டு என்ற விபத்து கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அப்ப மூணாம் நம்பர்ல வண்டி எடுக்கும்போது அங்க விபத்து என்பது இருக்கும். சில பேர் வண்டி வாங்கறதுல நிறைய செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். இது ஒரு ஐந்து ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொண்ட அந்த கிரகத்தோட எண்ணெய் வந்து அந்த வாகனத்தை எடுத்துரும் போது இந்த இடத்த வந்து வண்டி வாங்கிறது வந்து செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை பேஸ் பண்ணி வாங்கணும். ஜென்ரலா பத்தொன்பதோ நம்ம பார்த்து பண்ணக்கூடாதுன்றதை புரிஞ்சுங்க. அப்ப நீங்க பொதுப்படையாக இந்த நம்பர் நல்ல நம்பர், இந்த நம்பர் கெட்ட நம்பர்ன்றது பா பார்க்கக்கூடாதுன்றதை பார்த்துங்க. இப்படிதான் வாகன நம்பரை நம்ம சூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அடுத்து ATM number எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கிறேன், ஒரு நாலு நம்பர் வரும். அது இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒன்னா நம்பர் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு நாலு நம்பர் செட் பண்றாங்க வச்சுங்க. இதை டோட்டலாக கூட்டி பாருங்க. One plus two three, three plus three six, six plus four ten, டென்னு வந்து ஒன் பிளஸ் ஒன் ஜீரோ கூட்டினீங்கன்னா ஒன் வரும். இப்போ ஒன்னாம் நம்பர் தான் உங்களுடைய அந்த ஏடிஎம் உடைய ஃபைனல் நம்பர்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இந்த ஒன்னாம் நம்பருக்குரிய கிரகம் வந்து சூரியன். ஓகேங்களா? அந்த சூரியன் ஜாதகத்துல எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இப்போ நம்பரை சூஸ் பண்றீங்க, ஏன்னா பிசினஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், நிறைய பணம் வரக்கூடிய நம்ம அந்த நம்பர்ஸ் நான் பார்த்துருக்கிறேன். எல்லாமே அந்த நம்பருக்குரிய கிரகம் அந்த நபருடைய ஜாதகத்துல யோகமான அமைப்புகள் இருக்கும். பணம் வராத அக்கௌண்ட்டையும் அக்கௌண்ட்டையும் நான் பார்த்துருக்கேன், அந்த நம்பரையும் சொல்லியிருக்கிறாங்க. அது போல அமைப்புலையும் வந்து அந்த கூட்டு எண்ணில் வரக்கூடிய நம்பருக்குரிய கிரகம் ஜாதகத்துல ஐந்து ஐந்து ஒன்பது தொடர்பு கொண்டுச்சுன்னா பணமே வராது அந்த அக்கௌண்ட்ல. அந்த நம்பர் அந்த நம்பர் யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த அக்கௌண்ட்ல பணமே வராது. இது போல விஷயம் பார்த்துருக்கிறேன். சில பேர் வந்து எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொண்ட ஒரு கிரகம் இருக்கு அந்த நபருடைய ஜாதகத்துல. சப்போஸ் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்க, அந்த சுக்கிரனுடைய நம்பர் வருவது போல நாலு நம்பரை கூட்டி பார்த்து வச்சுட்டீங்கன்னா பணம் வரும். அந்த வந்த பணம் என்பது புரோஜனமான விஷயமா இருக்காது. ஏதாவது ஒரு மருத்துவ செலவோ இல்லை வேற ஏதாவது விரைய செலவோ போய் கொண்டே இருக்கும். அப்ப நம்ம ஒரு நம்பரை செட் பண்ணும்போது அந்த நபருடைய ஜாதகத்துல ரெண்டாம் பாவம் தனஸ்தானம், ஓகேங்களா, நான்காம் பாவம் சுகஸ்தானம் சொல்லுவாங்க. அப்ப ஆறாம் பாவமும் நல்ல பாவம், பொருளாதாரம் சாதகம் சாதக பாவம் தான். ரெண்டு நாலு ஆறு பத்து பாவங்கள் எந்த கிரகம் தொடர்பு இருக்குன்னு பார்த்து அந்த கிரகத்தோட நம்பர் வருது போல அந்த நாலு நம்பரின் கோட்டை டோட்டலா கூட்டி பார்த்து செட் பண்ணா சிறப்பு. இதே போலதான் வந்து மொபைல் நம்பருக்கும் மொபைல் நம்பருக்கும் பிசினஸ் பண்ணுவாங்க. நிறைய கான்டாக்ட்ஸ் வந்து ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்றதுக்கு அந்த மொபைல் நம்பர் மூலமா தான் தொடர்பு கொண்டு பேசுவாங்க. அப்ப அந்த பத்து டிஜிட் நம்பரையும் டோட்டலா நம்ம கூட்டி பார்த்து சிங்கிள் டிஜிட் ஆக்கி பார்த்து, இது இந்தியாவுக்கு இல்லை உலகத்துக்கு ஃபுல்லா எங்க வெளிநாட்டுல நம்பர்ஸ் கொஞ்சம் அடிஷ்னலா இருக்கும். அப்ப எல்லாருக்கும் எல்லாருக்குமே பொதுவாக பொருந்தக்கூடிய பதிவு தான். இப்ப டோட்டலா கூட்டி பார்த்து அந்த சிங்கிள் டிஜிட் ஆக்கி பார்த்து அந்த நம்பருக்குரிய கிரகம் ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒரு டெலிகம்யூனிகேஷன் போன் மொபைல்ன்றது ஒரு கருத்து பரிமாற்றம் தான். மூணு மூணாம் பாவம் ஒன்பதாம் பாவம் தான் கருத்து பரிமாற்றத்தை சொல்லக்கூடியது. அந்த மூணு ஒன்பதாம் பாவம் என்பது அந்த பாவத்துக்கு சாதகமான பாவம் நாலு பத்து. நாலு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி பார்த்து, இப்ப சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுங்க, ஒருத்தவங்களோட ஜாதகத்துல நாலு பத்தாம் பாவத்தை சந்திரன் தொடர்பு இருக்குன்னா சந்திரனுடைய எண்ணான ரெண்டு ரெண்டு வருது போல டோட்டலா கூட்டி பார்த்து பத்து டிஜிட்டும் கூட்டி பார்த்து சிங்கிள் டிஜிட் ஆக்கி பார்த்து அந்த நம்பர் ரெண்டு வருது போல நம்ம சூஸ் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்ப நம்ம மொபைல் நம்பர் எடுக்கும்போது பிசினஸ் பண்ணும் பட்சத்தில் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், numerology, குழந்தைக்கு பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் கொடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் கிளாஸஸ்லாம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. அதுக்கும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. என்னோட பிளேலிஸ்ட்ல நிறைய முக்கியமான வீடியோஸ் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். திருமணம், குழந்தை, வேலை, தொழில், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, எல்லா வீடியோஸும் வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்னு பிளேலிஸ்ட், அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் அவைலபிள் என்பது கொடுத்துருப்பாங்க. அதன் மூலம் போய் ப்ரீவியஸ் வீடியோஸ் போய் பார்த்துங்க. இப்போது உங்கள்ட்ட விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.